வணக்கம் சகோதர சகோதரிகளே, இன்றைக்கி நாம் பார்க்க போகும் மருந்து என்னென்னா நாவல் மரம் அப்படின்னு ஒரு மூலிகை மரத்தை பற்றித்தான் பார்க்க போகிறோமுங்க. நாவல் மரத்தில் பார்த்தீங்கன்னா இரண்டு வகை உண்டுங்க. வெண் நாவல் மற்றும் கருநாவல் அப்படின்னு ரெண்டு வகையாக சொல்லுவாங்க. இந்த நாவல் மர பல சீசன் பார்த்தீங்கன்னா ஆனி ஆடி மாதங்களில் இதன் பழம் கிடைக்குமுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதன் விதை, பழம், தழை, வேர், பட்டை இவை யாவும் மருந்தாக பயன்படுதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மரத்துக்கு நம் சித்தர் பெருமான்கள் கூட வேறு பெயராகவும் அழைத்திருக்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அருகதம், காகசம்பு, காட்டுவம், தாம்பல், துறவிக்கோஷம், புறவம், நவ்வல், நாற்றுடி நம்பு, மெகவர்டன் என்னும் இதற்கு இன்னும் பல பெயர்கள் உண்டுங்க. இப்போது இந்த நாவல் அப்படிங்கிற மூலிகை மரத்தை எப்படி வைத்தியத்தில் பயன்படுத்துகிறாங்கன்னு விரிவாக பார்க்கலாம் வாங்க. அதனுடைய இலைகளை ஒரு கிலோ அளவுக்கு பறிச்சுக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பறிச்சுக்கிட்டு வந்து லேசாக இடிச்சுக்கோங்க. 1க்கு 2ஆக இடித்து 20 லிட்டர் தண்ணி, அதாவது கரெக்டாக 20 லிட்டர் தண்ணி எடுத்து போட்டு நல்லா கொதிக்க வைங்க. தண்ணி கொதித்ததுக்கப்புறம் தண்ணீரை விளாவி தாங்கக்கூடிய சூட்டில் குளித்து வர உடல் வலி போகுமுங்க. வேர்வை நாற்றம் அறவே போகுமுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இதனுடைய பட்டையை கொஞ்சம் கொண்டு வந்து உலர்த்தி நன்றாக இடித்து பின்பு நன்றாக சலித்து எடுத்து வச்சுக்கோங்க. இதை என்ன பண்ணணும்னா இதை கேழ்வரகு மாவுடனோ அல்லது அரிசி மாவுடனோ சேர்த்து அடை போல் செய்து அல்லது பிட்டு அவியலாக அவித்து சிறிது நாட்டு சர்க்கரை கூட்டி மற்றும் சிறிது நெய் கூட்டி சாப்பிட்டு வர பெண்களுக்கு ஏற்படுகின்ற பெரும்பாடு என்று சொல்லப்படுகின்ற நோய் விலகும். அப்புறம் பார்த்திங்கன்னா இரத்த கழிச்சல், சீலபேதி போன்றவை குணமாகுமுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இதனுடைய பட்டையை கஷாயமாக வைத்து வாய் கொப்பளிக்க வாய்ரணம், தொண்டை புண், ஈறுகளில் இரத்தம் வடிதல் இவைகள் குணமாகுமுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஏதோ ஒரு வகையில் புண்ணோ காயமோ ஏற்படும். அந்த காயத்துக்கு இந்த பட்டையினுடைய சூரணத்தை, அதாவது பொடியை மேலே தூவினோமே என்றால் புண்ணு விரைவில் ஆறுமுங்க. நாவல் பழமானது பார்த்திங்கன்னா இரைப்பைக்கு பலத்தை கொடுக்குமுங்க. இதயத்தில் தாக்கிய சூட்டை தணிக்குமுங்க. மலத்தையும் நீரையும் கட்டுமுங்க. அப்புறம் இன்னொரு வகை பார்த்திங்கன்னா இந்த பழத்தினுடைய சாறை எடுத்து 2 பங்கு சர்க்கரை கூட்டி சர்பத்தாக காய்ச்சி வடிகட்டி வைத்து கொள்ள வேணுமுங்க. இதை பார்த்திங்கன்னா வேளைக்கு 1 ஸ்பூன் அல்லது 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சுத்த தண்ணீரில் கலந்து குடிக்க பெரும்பாடு என்னும் நோய் விலகுமுங்க. வெகுமூத்திரம் முதலியவை போகுமுங்க. இனி பார்த்திங்கன்னா சொல்கிறது மிக மிக முக்கியமுங்க. இரத்தத்திலுடைய சர்க்கரை அளவை குறைக்க இப்போ நான் சொல்கிறத பண்ணி சாப்பிடுங்க.
நாவல் மரத்தினுடைய பட்டையை கள்ளத்தில் போட்டு ஆடு தின்னாப்பாலை சாறு விட்டு நன்றாக 6 மணி நேரம் அரைக்கணுமுங்க. நன்றாக 6 மணி நேரம் அரைத்து மை போல் ஆனதும் பட்டாணி பிரமணம் மாத்திரைகளாக செய்து உலர்த்தி படுத்திக்க எடுத்துக்கோங்க. இதை எப்படி சாப்பிடணும்னா காலை மற்றும் மாலை ஒவ்வொரு மாத்திரைகளாக சாப்பிட்டு வர வெகுமூத்திரம் என்று சொல்லப்படும் நீரிழிவு நோய், அதாவது சர்க்கரை நோய் குணமாகுமுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதனுடைய பழம், கொட்டை, பட்டை, இலை இவை யாவும் மருந்தாக பயன்படுதுங்க. நாவல் மரத்தில் பார்த்தீங்கன்னா எண்ணற்ற பயன் இருக்குதுங்க. ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு வகையாக நம்மளுக்கு பயன்படுதுங்க. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.